எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நாளைய தினம் ஜூன் ஆறாம் தேதி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இப்படி இந்த டபுள் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி வருது பார்த்தீங்களா? இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை ஒரு சில குறித்த நேரத்தில் செய்யும் பொழுது நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். பணம் வேண்டும், கடன் தரணும், நகை சேரணும், என்னெல்லாம் நீங்கள் கோரிக்கைகளாக முன்வைக்கிறீங்களோ அது அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்படி இந்த டபுள் சிக்ஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மைகள் என்ன? இந்த ஜூன் ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய நாளன்னைக்கு எந்த குறித்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது கோடான கோடி செல்வம் சேரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நம்ம ஒரு வெளியிடங்களுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதோ இல்லை வீட்லேயோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல நம்ம ஒரு சில குறிப்பிட்ட எண்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ எடுத்துக்காட்டுக்கு டபுள் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கோம், இல்லை ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான பலன்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா ஒரு சில எண்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேவதை எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதிரி தான் இப்போ six six two thousand twenty five, seven seven two thousand twenty five இந்த மாதிரி எண்கள் வைத்து நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது இந்த நாட்கள் வரக்கூடிய சமயத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகப்படியாக இருக்கும். சரி, முதல்ல இந்த ட்ரிபிள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் இந்த எண்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த டபுள் சிக்ஸுங்கிற எண்ணை வந்து எங்கேயாவது வண்டியில் பார்க்குறோம், வண்டி எண்களில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலோ இல்லை நீங்கள் ஏதாவது மொபைல் நம்பர்ஸ் யார்ட்டையாவது வாங்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி எண்கள் வருது அப்படின்னு சொன்னாலோ அது நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயத்தில் இன்னும் கூடுதல் கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் தான் இந்த எண்கள் நம்ம கண்களில் படுது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ நான் ஏதோ ஒரு விஷயத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறீங்க, ஏன் ஒரு நகையே வாங்கலாம்னு யோசிச்சிருக்கிறீங்க, இல்லை யார்ட்டையாவது ஒரு கடனை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு. அதை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு நெருடல் இருக்குது, இது செய்யலாமா வேண்டாமா, இது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற அந்த யோசனையோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த டபுள் சிக்ஸோ ட்ரிபிள் சிக்ஸோ உங்கள் கண்களில் படுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அவ்வளோதான். இந்த எண்ணை பார்த்து நம்ம பயப்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அதை நமக்கு எச்சரிக்கையினுடைய மணியாக எடுத்துக்கிட்டு நம்ம செயல்பட்டாலே போதும். சரி, இப்போ six six two thousand twenty five நாளைய தினம் நமக்கு இந்த அற்புதமான நாள் வருது. அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிரவசிய நாளோடு வருது அப்படிங்கிறதால ஒரு சில குறிப்பிட்ட விஷயத்தை ஒரு சில குறித்த நேரத்தில் செய்யும் பொழுது நம்ம எத்தனை நாள் எத்தனை விஷயங்கள் செய்து வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் செய்து பயனே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த குறித்த நேரத்தில் அதுவும் நாளைய தினம் செய்யும் பொழுது மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். ரொம்ப நிறைய போட்டு நம்ம உழப்பணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான் குறிப்பிட்ட நேரத்தில் செய்தாலே போதும்.
முதல்ல நம்ம நேரம் என்னங்கிறத பார்த்துக்கலாங்களா? Six six two thousand twenty five காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு ஏஎம் டு ஆறு ஆறு ஏஎம்குள்ளே நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யணும். இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுக்ரஹோரை நேரம். வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் வரக்கூடிய முதல் ஹோரையே சுக்ரஹோரை, ஆறு டு ஏழு சுக்ரஹோரை. இப்படி இந்த நேரத்தில் நான் சொல்கிற இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவித்திருந்தாலுமே சரி, அது அனைத்துலேருந்துமே விடுபடுவதற்குண்டான வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த ஆறு நிமிடங்கள் கண்டிப்பாக நீங்கள் முழு சிந்தனையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, எதெல்லாம் நீங்கள் தேடி இத்தனை நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டீங்களோ, எதெல்லாம் வேணும் வேணும்னு சொல்லி நினைத்தீங்களோ அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அற்புதமான மேஜிக் நிமிடங்கள். இந்த நிமிடத்தை நீங்கள் தவற விடக்கூடாது. அதனால் அதுக்கு முன்னாடியே முன்னேற்பாடுகளாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா குளிச்சு முடிச்சிருங்க. வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றணும் அப்படின்னாக்கா விளக்கேற்றி வச்சிருங்க. இல்லை இதை முடிச்சுட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சு முடிச்சு ரெடியாக இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஆறு மணி அப்படிங்கிற சமயத்தில் கரெக்டாக நீங்கள் டைம் பார்த்துக்கோங்க. ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. சரியாக ஆறு மணி அப்படின்னு நேரம் அடிக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே சொல்லுங்கள். சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட்டு பேனால நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை ஆறு முறை எழுதுவது அப்படிங்கிறது செய்யணும். ஓம் சுக்ராய நமக. அவ்வளோதான். இந்த ஆறு நிமிடத்தில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு ஆறு முறை இந்த மந்திரத்தை எழுதி வச்சுட்டாலே போதும். ஆறுலேருந்து ஆறு ஆறுக்குள்ளே இதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது என்னெல்லாம் கேட்டிங்களோ அது அனைத்துமே உங்களை வெகு விரைவிலேயே வந்தடையும். நிறைய பேருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதக்கூடிய பழக்கம் இருக்கும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுதக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் எந்த நோட்டு பேனால் எழுதுறீங்களோ அதே நோட்டு பேனால் கூட எழுதிக்கலாம். இது நாள் வரைக்கும் அந்த பழக்கமே எனக்கு கிடையாதுங்க, எழுதுனதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்து ஆறு முறை நான் சொன்ன இந்த மந்திரத்தை எழுதிருங்க. எழுதிட்டு வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு கீழேயோ இல்லை குலதெய்வத்தினுடைய படத்துக்கு கீழேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். சரி, ஒருவேளை இந்த காலை ஆறு மணி அப்படிங்கிற நேரம் எனக்கு ஒத்தே வரலைங்க, பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு புறப்பட்டு போகணும், எனக்கு நிறைய வேலைங்க அந்த நேரத்தில் இருக்குது, எனக்கு இந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்கிறவங்க மாலை ஆறு P M six P M to six six பிஎம்குள்ளே இப்போ நான் சொன்ன அதே விஷயத்தை செய்து பாருங்கள். ஒரு நாளில் ஒரு தடவை செஞ்சால் போதும். காலையில் இல்லைன்னா மாலையில் எந்த நேரம் உங்களுக்கு ஒத்து வருமோ, மன அமைதி எந்த நேரத்தில் அதிகப்படியாக இருக்குமோ அந்த நேரத்தில் செய்தால் கண்டிப்பாக கை மேலே பலன் காத்துட்ருக்கு. கூடுமான வரைக்குமே காலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா அது சுக்கிரவசிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கட்டாயம் கை மேலே பலன் கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த பதிவு எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை தவற விட வேண்டாம். இதில் நமக்கு ஏகாதசியும் வருது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரவார நாளும் கூட. இப்படி இந்த சேர்க்கையானது ரொம்ப ரொம்ப அரிதாக தான் வரும். அப்படி அந்த அரிதாக வரக்கூடிய நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு சிறந்த அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. அதனால் கவனமாக பார்த்து செயல்பட்டு மிகுதியான பலன்கள் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.